Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணுன்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வில்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதில் டெஸ்ட்ரேட்டரோட டெத்துக்கு அப்புறம் தான் ப்ராப்பர்ட்டி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். இதுவே ஒருத்தர் உயிரோட இருக்கையிலே ப்ராப்பர்ட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா அவர் கிஃப்ட் டீட் இல்லாட்டி செட்டில்மெண்ட் டீடை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம கிஃப்ட் டீடை பற்றி பார்க்கலாம். கிஃப்ட் டீட்னா ஒருத்தர் தன்னோட தெரிஞ்சவங்களுக்கு எந்த ஒரு மானிட்டரி எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் டொனேட் பண்ணுறதுக்கு எழுதி தர ஒரு அக்ரிமெண்ட் தான் கிஃப்ட் டீட். ஒருத்தர் கிஃப்ட் டீடு மூலமாக தன்னோட அசெட்ஸ் அண்ட் வெல்த்தை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் இது. ஒரு கிஃப்ட் டீட்ல முக்கியமான பார்ட்டிஸ் யாருன்னா டோனர் அண்ட் டோனி. டோனருன்றவர் ப்ராப்பர்ட்டிஸை கிஃப்டாக கொடுக்குறவர் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸை கிஃப்டாக வாங்குறவர் டோனி. இந்த டோனி யாரா வேணா இருக்கலாம். ஒருத்தரோட ஸ்பௌஸாக இருக்கலாம், ஒருத்தரோட சில்ட்ரன்ஸாக இருக்கலாம், ஒருத்தரோட பேரண்டா இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவாக இருக்கலாம். ஏன் கவர்மெண்ட், ஆர்ஃபனேஜ், டெம்பிள், ட்ரஸ்ட் இதுக்கு கூட நம்ம கிஃப்ட் டீட் எழுதி தரலாம். டோனர் அண்ட் டோனி ரெண்டு பேரும் ஒரு கிஃப்ட் டீட் போடுறாங்கன்னா அதில் இருக்கிற ரெண்டு பார்ட்டிஸ்க்குமே அக்செப்டன்ஸ் இருக்கணும். டோனர் தன்னோட ப்ராப்பர்ட்டியை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும், டோனி அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு ரெடியா இருக்கணும். ரெண்டுல யாராச்சும் ஒரு பார்ட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலோ இல்லைன்னா கம்பல்ஷன்னால அக்செப்ட் பண்றாருனாலோ அந்த கிஃப்ட் டீட் வந்து செல்லாது. லீகல் டேர்ம்ல த டீட் is வாய்டுன்னு சொல்லுவோம். கிஃப்ட் டீடை section one twenty two of Transfer of Property Act eighteen eighty டூல டிஃபைன் பண்ணியிருக்காங்க. டோனர் கிஃப்ட் பண்ண போற property immovable property like land and பில்டிங்காக இருந்தால் அதை கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணும். இதுவே டோனர் கொடுக்க போகிற property movable property like car, பைக்காக இருந்தால் அதை ரெஜிஸ்டர் பண்ணுன்ற அவசியம் இல்லை, அதோட பொசஷன் மட்டும் கொடுத்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட immovable property like land and பில்டிங்கை கிஃப்டாக கொடுக்க போறேன்னா அதை வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுவே நான் movable property like bike, car, cash or கோல்டை வந்து கிஃப்ட் பண்ண போறேன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கிஃப்ட் டீடை ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம், Conditional gift deed and unconditional gift deed. Unconditional gift டீட்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் லவ் அண்ட் அஃபெக்ஷனோட ஒரு ப்ராப்பர்ட்டியை கிஃப்டாக கொடுத்தா அது வந்து அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீட். இல்லைன்னா ஒரு டோனர் பக்தியின் காரணமாக ஒரு டெம்பிளுக்கு தன்னோட ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சா அது கூட அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீட்ல தான் வரும். வேற கண்டிஷனல் கிஃப்ட் டீட்னா கிஃப்டாக கொடுக்குற ப்ராப்பர்ட்டியை ஒரு கண்டிஷன் மென்ஷன் பண்ணி கொடுக்கறது. அண்ட் அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆனால் தான் டோனி அந்த ப்ராப்பர்ட்டியில டைட்டில் கொண்டாட முடியும். சப்போஸ் அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆகலைன்னா டோனியால அந்த ப்ராப்பர்ட்டியில டைட்டில் கொண்டாட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், டோனர் தன்னோட ப்ராப்பர்ட்டியை அவர் பையனுக்கு கிஃப்ட் டீடா எழுதி தராரு. பட் அந்த கிஃப்ட் டீட்ல அவர் பையன் நல்ல கிரேட்ல கிராஜுவேட் பண்ணாதான் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஓன் பண்ண முடியும்னு கண்டிஷன் வைக்கிறாரு. இந்த கண்டிஷன்ல அவர் பையன் நல்ல கிரேட்ல பாஸ் பண்ணா அந்த பையன் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணலாம். சப்போஸ் அந்த பையன் அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணலனா அந்த ப்ராப்பர்ட்டியை அவர் ஓன் பண்ண முடியாது அண்ட் அந்த கிஃப்ட் டீட் கேன்சல் ஆயிரும். இல்லைன்னா ஒரு டோனர் தன்னோட பையனுக்கு கிஃப்ட் டீட் எழுதி தராரு, ஆனா அவர் என்ன கண்டிஷன் வைக்கிறாருன்னா தன்னோட கடைசி காலம் வரைக்கும் அந்த பையன் அவரை நல்லா பார்த்துக்கிட்டாதான் அந்த கிஃப்ட் டீட்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வந்து அந்த பையன் ஓன் பண்ண முடியும்னு கண்டிஷன் வைக்கிறாரு. சப்போஸ் அந்த பையன் அவரை நல்லா பார்த்துக்க தவறிட்டாருன்னா அந்த பையனால கிஃப்ட் டீட்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்கா அந்த கிஃப்ட் டீடும் கேன்சல் ஆயிரும். அடுத்து நம்ம கேன்சலேஷன் ஆஃப் கிஃப்ட் டீடை பத்தி பார்க்கலாம். டோனர் கொடுக்கிற கிஃப்ட் டீட் கண்டிஷனல் கிஃப்ட் டீடா இருந்தா அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆகலைன்னா அந்த கிஃப்ட் டீட் வந்து கேன்சல் ஆயிரும். சப்போஸ் அந்த கிஃப்ட் டீட் அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீடா இருந்துச்சுன்னா அந்த கிஃப்ட் டீட்ல இருக்கிற ரெண்டு பார்ட்டிஸுமே கேன்சலேஷனுக்கு அக்செப்ட் பண்ணணும். அந்த ரெண்டு பார்ட்டில யாராச்சும் ஒரு பார்ட்டி அக்செப்ட் பண்ணலைன்னா கூட அந்த கிஃப்ட் டீடை கேன்சல் பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி கிஃப்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு வேற எதுவும் வழி இல்லையான்னா இருக்கு. கோர்ட் ஆர்டர் வாங்கி இந்த மாதிரி அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணலாம். சப்போஸ் நீங்க ஆஸ் அ டோனரா அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீடா உங்க ப்ராப்பர்ட்டியை கொடுத்துருக்கீங்க, பட் இப்போ நீங்க அதை கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் டோனி வந்து கேன்சலேஷனுக்கு ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னா நீங்க கோர்ட்டுக்கு போய் என்ன ரீசன்னால அந்த கிஃப்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வேலிடா ஒரு ரீசன் சொல்லி கிஃப்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு கேட்கலாம். அண்ட் கோர்ட்டும் நீங்க சொல்ற ரீசன் வேலிடா இருந்துச்சுன்னா அந்த கிஃப்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. நீங்க இந்த கிஃப்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு cancellation charges and registration charges வந்து அப்ளிகபிளா இருக்கும். சப்போஸ் நீங்க ப்ராப்பர்ட்டியை government authorities like municipality and பஞ்சாயத்துக்கு கிஃப்டா கொடுக்குறீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டியா ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ல நீங்க எழுதி கொடுக்கலாம். இதுவே நீங்க கிஃப்ட் டீடை கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கு இல்லாம வேற யாருக்காச்சும் கிஃப்ட் டீடா கொடுக்குறீங்கன்னா அந்த government charges settlement deed register பண்றதுக்கு சிமிலரா இருக்கும். நீங்க கொடுக்குற கிஃப்ட் டீட் உங்க blood relatives like father, mother, son, daughter இல்லைன்னா கிராண்ட் சில்ட்ரனுக்கு எழுதுறீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஒரு பர்சன்ட் அண்ட் மேக்ஸிமம் லிமிட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட். அண்ட் பிளட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்குற கிஃப்ட் டீடோட ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து one percent and maximum limit வந்து டென் தௌசண்ட். இதுவே கிஃப்ட் டீடை பிளட் ரிலேட்டிவ்ஸ் இல்லாத வேற யாருக்காச்சும் கொடுக்குறீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி வந்து seven percent and registration charges வந்து டூ பர்சன்ட். இதுவே கிஃப்ட் டீடை நீங்கள் உங்கள் பிளட் ரிலேட்டிவ்ஸான ஃபாதர், மதர், சன், டாட்டர் இல்லைன்னா கிராண்ட் சில்ட்ரனுக்கு கொடுக்குறீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வேல்யூவில் one percent with maximum of twenty five thousand stamp டியூட்டியாகவும் property வேல்யூவை one percent with maximum value of four thousand registration சார்ஜஸாக பே பண்ணணும். இதுவே கிஃப்ட் டீடை பிளட் ரிலேட்டிவ்ஸ் இல்லாத வேற யாருக்காச்சும் கொடுக்குறீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வேல்யூவில் செவன் பர்சன்ட்டு ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் டூ பர்சன்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். ஹோப் இந்த வீடியோவில் கிஃப்ட் டீடை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். கிஃப்ட் டீடை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.